ஒரு காலத்தில் தமிழகத்தின் தெற்கு பகுதியில் அமைந்திருந்த ஒரு அழகிய கிராமம். அங்கு ராமு என்ற சிறுவன் தன் தந்தை முனியப்பன் மற்றும் தாயுடன் வாழ்ந்து வந்தான். ராமு சிறுவனாக இருந்தாலும் அவன் எப்போதும் புகார்களுடன் இருந்தான். இது இல்லை, அது இல்லை, என் வாழ்க்கை ஏன் இப்படியா என்று எப்போதும் மனம் வருந்திக் கொண்டிருப்பான். அதனாலேயே கிராமத்தில் உள்ள மற்ற சிறுவர்களுடன் பழகவும் அவனுக்கு விருப்பமில்லை. முனியப்பன் மிகவும் நேர்மையானவர். அவர் விவசாயியாக இருந்தார். தன் பண்ணையிலுள்ள நிலத்தில் அக்கறையுடன் உழைப்பவராக இருந்தார். ஒரு நாள் முனியப்பன் ராமுவின் முறையீடுகளை கேட்டுக்கொண்டிருந்த போது அவருக்கு ஒரு யோசனை வந்தது. இவனுக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்றார் முனியப்பன். அடுத்த நாள் காலை முனியப்பன் ராமுவை பண்ணைக்கு அழைத்து ஒரு பழைய பாத்திரத்தை காட்டி, இந்த பாத்திரத்தை நீ நன்றாக தூர்விடு, நான் மாலை நேரத்தில் வரும்போது பார்த்து என்னுடைய முடிவை சொல்கிறேன் என்று சொன்னார். ராமு முதலில் உழைப்பதை விரும்பவில்லை. இந்த வேலை எனக்கு ஏன் என்றான். ஆனால் முனியப்பனின் கோபத்தை கண்டவுடன் அவன் மெல்லென்று வேலைக்கு இறங்கினான். அவன் பாத்திரத்தை துவட்டினான், தண்ணீரில் கழுவினான், கரைகளை துடைத்தான். பல மணி நேர உழைப்பின் பிறகு அந்த பாத்திரம் வெள்ளியாக பிரகாசிக்க தொடங்கியது. மாலை நேரத்தில் முனியப்பன் வந்தார். ராமு, பாத்திரத்தை என்ன செய்தாய் என்று கேட்டார். அப்பா, இதை முழுவதும் தூறுவிட்டு சுத்தமாக செய்தேன் என்றான் ராமு. அதற்குள் எப்படி பரிசுத்தமாக மாறிவிட்டது என்று கேட்டார் முனியப்பன். ராமு உடனே, அது என் உழைப்பின் பலன் அப்பா என்றான். முனியப்பன் சிரித்தார். ராமு, இந்த பாத்திரம் உன் மனதின் சின்னமாகும். உன் மனதில் கரைகள் இருந்தால் அது வெளியே உனக்கு வெறுப்பு, பகை, மனக்கசப்பு என தோன்றும். ஆனால் நீ உன் மனதை தூறுவதைப் போல பாசத்தாலும் பொறுமையாலும் பரிசுத்தமாக வைத்துக் கொண்டால் வாழ்க்கை ஒளிவிடும். ஏதோ இல்லை என்று புகார் சொல்லாமல் உனக்குள்ளேயே மாற்றத்தை ஆரம்பி என்று சொன்னார். ராமுவுக்கு தந்தையின் வார்த்தைகள் நேரடியாக மனதை தட்டினது. அதே நாள் முதல் அவன் கிராம சிறுவர்களுடன் நல்ல நட்பை வளர்த்து கொண்டான். அவன் விளையாட்டிலும் படிப்பிலும் சிறந்து விளங்கினான். காலம் சென்றபோது ராமு கிராமத்தில் மிகவும் மதிக்கப்பட்ட தலைவரானான். அவன் எப்போதும் ஒரு விஷயத்தை கூறுவான்.
இந்த பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இல்லை என்றால் நாம் மீண்டும் சந்திக்க முடியாது.
வாழ்க்கை உழைப்புக்கும் மன அழுத்தத்துக்கும் நடுவில்தான் இருக்கிறது. உனது மனதை நல்ல வழியில் வைத்தால் உன் வாழ்க்கை சரியாக நிகழும்.